படிப்பு என்பது வேறு, வாசிப்பு என்பது வேறு. படிப்பு பணிக்காக, பதவிக்காக, சம்பளத்திற்காக படிக்கிறீங்க. வாசிப்பு என்பது உன்னுடைய ஆன்மா, இந்த உலகத்தை உனக்கு காட்டுறதுக்கு படிப்பு. அது அது அதை வந்து அந்த வாசிப்பை எப்படி நீ பயன்படுத்துகிறோம்? கோடிக்கணக்கான இந்த 50 வருஷத்தில் நாங்களே ஒரு கோடிக்கணக்கான திருக்குறள் விற்றுருப்போம். இவ்வளவு திருக்குறள், கோடிக்கணக்கான திருக்குறள் விற்று ஒரு 50 பேரை, எல்லா குறளுக்கும் வேண்டாம், ஒரு 10 குறள், மனத்துக்கண் மாசில் கற்க கசடற, எண்ணி துணிக, இப்படி ஏதாவது ஒரு 10 குறளுக்கு ஒரு 50 பேரை 100 பேரை அடையாளம் காட்ட முடியுமா? அப்படி நம்முடைய கல்வி எங்கே, என்ன காரணம்? நன்றாக யோசித்து பார்க்கணும். இந்த வாசிப்பு என்பது சிக்மண்ட் ஃப்ராய்டு மன அடுக்கு எத்தனையோ மன அடுக்கு உள்ளே இருக்குங்கிறார். இத்தனை மன அடுக்கையும் ஊடுருவி சென்று.